எங்க பார்த்தாலும் ஒரே மழை தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. சென்யார் புயல் வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளவு மழைனா சென்யார் புயல் வந்தா எவ்வளவு மழை வரும் அப்படின்னு சில பேர்லாம் கேட்டிருக்காங்க. ஆனா அதுதான் இல்லை, வானிலை பொறுத்த வரைக்கும் அப்படியே மாறப்போகிறது. அதனால சென்யார் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இருக்கும்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பா அது என்ன வானிலை அறிக்கை அப்படிங்கிறத இப்போ மிக தெளிவாக விரிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இனி வருகிற நாட்கள்ல மழை எப்படி இருக்குங்கிறதை பார்க்கலாம். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். கதறவிடும் கனமழை வரப்போகும் சென்யார் புயல், இதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். தென்கிழக்கு அரபிக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவே தமிழகத்தில் மிக கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். குறிப்பா முதலாவது எங்கெல்லாம் நமக்கு வந்து கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். இப்போ அறிவிக்கிறது எல்லாமே சென்யார் புயலுக்கு முன்பதாக நடக்கும் காரியங்கள், அதாவது இந்த மழையினுடைய தீவிரங்கள். அப்போ கடும் எச்சரிக்கை எந்தெந்த மாவட்டங்களுக்கு இப்போ இன்றைய தினங்கள் மற்றும் நாளைய தினத்துல கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்தில் விடிய விடிய கனமழையும் தொடர்ந்து நமக்கு வந்து அவ்வப்போது விட்டு விட்டு பதிவாகிட்டே இருக்கும். தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், ஏரல், நாசரேத்து, குறும்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகும். திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, காக்காட்சி, நாலுமுக்கு, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அநேக இடங்கள்ல பலத்த மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கன்னியாகுமரியில எல் குறிப்பாக குளச்சல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இரணியல், புத்தரணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் வெளுத்து வாங்கும். இதைத் தொடர்ந்து விருதுநகர் மற்றும் தென்காசியிலும் பரவலாக மழை தீவிரமாக இருக்கும். சிவகாசி, அருப்புக்கோட்டை, ஸ்ரீவில்லிபுத்தூர் இது போன்ற ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ஒன்று மாலை நேரங்கள் அப்படின்னா இரவு நேரத்திலும் நமக்கு மழையானது பதிவாக போகுது. தென்காசி மாவட்டங்களிலும் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். ஏற்கனவே மிக கனமழை வரைக்கும் பதிவாகி இருந்த நிலையில் தற்போது அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள், அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் மிதமானதிலிருந்து கனமழையாக பகுதியாக விட்டு விட்டு நமக்கு தென்காசி மாவட்டத்தில் பதிவாகும். தேனி மாவட்டங்களிலும் அதே மாதிரி தான், பெரும்பாலும் மிதமான மழை பகுதியாக கனமழையாக தேனி மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுது. மதுரை மாவட்டம் திருமங்கலம், உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி, வாடிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள், குறிப்பாக மதுரை மாவட்டங்கள் முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக மதுரையில வந்து பதிவாகும். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் வெளுத்துவாங்கும். திருபுவனம் சிவகங்கை மாவட்டம் குறிப்பாக அந்த காரைக்குடி, திருபுவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை வாய்ப்பும் தொடர்ந்து உண்டு. அதனால சில சமயங்கள்ல மழை வராததை பார்த்துட்டு நமக்கு மழை இல்லை போல அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு மழை வரும். குறுகிய நேரங்கள்ல மழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு சிவகங்கை மாவட்டத்துல. ராமநாதபுரம் மாவட்டமும் அதே மாதிரிதான். கடலோர கடலொட்டிய பகுதிகளை திங்கட்கிழமை நாளைய தினங்கள் இன்னும் நமக்கு ரொம்ப தீவிரமா இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு மிதமான மழையும், நாளைக்கு வந்து கனமழை ரொம்ப வலுவாக இருக்கு ராமநாதபுரத்துல. அதனால அடுத்து வரக்கூடிய இரு நாட்களுக்கும் நமக்கு வானிலை எப்படி இருக்குங்கிறதா இந்த மாவட்டத்தினுடைய பட்டியல் போட்டிருக்கோம். இந்த மாவட்டத்துல இன்னைக்கு மிதமான மழை பெய்யக்கூடிய பட்சத்தில் நாளைய தினங்கள்ல உங்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யலாம். அதனால நாளைய தினங்கள் வரைக்கும் இப்ப சொல்ற மாவட்டங்கள்லாம் உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்ததாக நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் கனமழை தொடர்ந்து நாளை வரைக்கும் நீடிக்கும். ஆஹ் ராமேஸ்வரம், அதை தொடர்ந்து ஆஹ் நாகப்பட்டினம் மாவட்டத்துல குறிப்பா கடலோர பகுதிகள், நாகூர், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இது போன்ற இடங்கள்ல நிறைய பகுதிகளிலும் கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்து காணப்படும். தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரத்தநாடு, பாபநாசம், அதிராம்பட்டினம், முத்து முத்துப்பேட்டை இங்க எல்லாமே நமக்கு வந்து கனமழையினுடைய தீவிரம் வலுவாக இருக்கு. விட்டு விட்டு நமக்கு மழை இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, தென் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல மழை வந்திருக்கு. குறிப்பாக மதுரைக்கு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பகுதிகள் விருதுநகர், திருநெல்வேலி, நிறைய இடங்கள்ல கமெண்ட்ஸ்ல போட்டு தெரியப்படுத்திருந்தீங்க, மழை ஆரம்பிச்சிருச்சு, செம்ம மழை அப்படிலாம் சொல்லி போட்டிருந்தீங்க. அந்த மழை இன்னும் நாளைய தினங்கள் வரைக்கும் தொடரும். நாளைய தினங்கள் வரைக்கும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் கண்டிப்பா தொடரப்போகுது. தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டம், திருத்துறைப்பூண்டி பகுதிகள், புதுக்கோட்டை, கடலூர் மாவட்டம், கடலூர்ல வந்து விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். குறிப்பாக கடலூர் மாவட்டம் வடலூர், குறிஞ்சிப்பாடி, சிதம்பரம், புவனகிரி, விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வேப்பூர், திட்டக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள், கடலூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி, சீர்காழி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி, தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளைய தினங்கள் வரைக்கும் தான் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்க போகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை தீவிரம் குறைய ஆரம்பிச்சிடும். வரக்கூடிய செவ்வாய் மற்றும் புதன்கிழமையிலிருந்து ஆஹ் தமிழ்நாட்டுக்கு பெய்து கொண்டு இருக்கக்கூடிய மழை பொழிவு அப்படியே முற்றிலுமாக நின்று பகல் நேரங்கள்ல வெயில் வர ஆரம்பிக்கும். இப்போதான் நமக்கு அந்த சென்யார் என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல மிரட்ட ஆரம்பிக்கும். இந்த மழை அப்பாடா முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கும் போதுதான் சென்யார் என்கிற புயல் வங்கக்கடல்ல உருவாகும். கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில் மிதமான மழையானது தொடர்ந்து பதிவாகும். அதே மாதிரி ஒரு பக்கம் சென்யார் புயல் இருக்கு அப்படின்னா வங்கக்கடல்ல இன்னொரு பக்கம் கன்னியாகுமரிக்கு அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாகி அங்க மிரட்ட ஆரம்பிக்கும். கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில ஆஹ் நமக்கு இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகள்ல மழையினுடைய தீவிரம் தென் மாவட்டத்தினுடைய கட கடலோர பகுதிகளில் அங்கே நமக்கு வந்து ஒரு காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் உருவாகி அந்த பகுதிகளில் மழையினுடைய தீவிரத்தையும் மிக அதிகமாக மிரட்ட ஆரம்பிக்கும். அதனால ஒரே நேரத்துல வங்கக்கடலிலும் நமக்கு சென்யார் புயல் உருவாகும். இன்னொரு பக்கம் தென் மாவட்டங்களிலும் பரவலாக மீண்டும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கனமழை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சாதாரணமா நினைக்காதீங்க. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் முடியறதுக்குள்ள ஏதேனும் ஒரு சம்பவம் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு பகுதிகளில் இருக்காம இருக்காது. அதனால அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள் தற்போதைக்கு நீங்க மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையெல்லாம் மிதமான மழை மட்டும் தற்போதைக்கு எதிர்பாருங்க. மிக கனமழையோ அதி கனமழையோ வர வாய்ப்பு இருந்தால் நிச்சயமா நம்ம அறிவிக்கிறோம். நவம்பர் இருபத்தி நான்கு வரை மட்டும் கடலோரத்தில் கடும் கனமழையானது விட்டு விட்டு தொடர வாய்ப்பு. அதுக்கப்புறம் ஒரு அடுத்த சுற்று மழை பொழிவு தென் மாவட்டத்துல ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. நவம்பர் இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் கண்டிப்பா நம்ம அந்த நாட்களிலும் சற்று உஷாராக இருக்கணும். ஏன்னா நம்ம சாதாரணமாலாம் எடுத்துட்டு போக முடியாது. இன்னும் நமக்கு மழையே ஐம்பது மில்லிமீட்டர், அதாவது சராசரியாக பெய்ய வேண்டிய மழையே நமக்கு வந்து ரொம்ப குறைவாக தான் இந்த மாசம் நமக்கு வந்து பதிவாயிருக்கு வடகிழக்கு பருவமழையில. அதனால இனி வரப்போகிற நிகழ்வுகள் ரொம்பவே நமக்கு வந்து ஆஹ் அதிக மழை தரக்கூடியதாக, அதாவது காற்றுடைய பாதிப்பு இல்லாம மழை அதிகமாக தரக்கூடிய நிகழ்வாக தான் நம்ம பார்க்க போகிறோம். வட தமிழக உள் மாவட்டங்களில் பரவலாக விட்டு விட்டு மட்டுமே நமக்கு மிதமான மழையானது தொடர்ந்து இருக்க போகுது நண்பர்களே. அதனால் நீங்க எல்லாருமே தொடர்ந்து மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள் மழை தீவிரம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள். ஆகவே டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல அதிக மழை வந்து பதிவாகி காற்று பாதிப்பு குறைவு, ஆனா மழை பாதிப்பு தமிழ்நாட்டுல ரொம்பவே அதிகமாக இருக்கு நண்பர்களே. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.